வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லண்டன் பேருந்தில் பதினான்கு வயது சிறுவன் கொலை, இரண்டு பதின்ம வயதினருக்கு ஆயுள் தண்டனை. ரஷ்யாவில் இணையதள பயன்பாட்டிற்கு புதிய கட்டுப்பாடு. ஐரோப்பாவில் அரசியல் விளம்பரங்களுக்கு மெட்டா தடை. பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோனை மீண்டும் சீண்டிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். ரஷ்யாவின் ட்ரோன்களை வேட்டையாட களத்தில் இறங்கிய உக்ரைனின் அசுர எந்திரம். ரஷ்யாவை தூண்டிவிட்டு மூன்றாம் உலகப் போருக்கான ஆபத்தை வரவழைக்க முயற்சி. பயங்கர குற்றவாளிகளை உச்சகட்ட பாதுகாப்பு சிறைக்கு மாற்றிய பிரான்ஸ். ரஷ்யாவில் மூன்று நாட்களுக்கு துக்கம் அனுசரிப்பு. இனி விரிவான செய்திகள். லண்டன் பேருந்தில் பதினான்கு வயது சிறுவன் கொலை, இரண்டு பதின்ம வயதினருக்கு ஆயுள் தண்டனை. பிரிட்டன் தலைநகர் லண்டனில் பதினான்கு வயது சிறுவனை பேருந்து ஒன்றில் கத்தியால் குத்தி கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட இரு பதின்ம வயதினருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாதம் நடந்த சம்பவத்தில் மாண்ட சிறுவன் இருபத்தி ஏழு முறை கத்தியால் குத்தப்பட்டதாக கூறப்பட்டது. குற்றஞ்சாட்டப்பட்ட இளைஞர்களில் ஒருவருக்கு பதினைந்து வயது, மற்றொருவருக்கு பதினாறு வயது. கடந்த மே மாதம் இருவரும் அவர்கள் மீது சுமத்தப்பட்ட கொலை குற்றத்தை ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டது. இருவரும் சிறு வயதிலேயே குற்ற செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டு மனதளவில் பாதிக்கப்பட்டவர்கள் என்று நீதிபதி சுட்டினார். அவர்கள் இருவரும் குறைந்தது பதினைந்து ஆண்டு நூற்று பத்து நாட்கள் சிறை தண்டனை முடிந்த பின்பே அவர்களுக்கு நன்னடத்தையின் பேரில் முன்கூட்டியே சிறையிலிருந்து விடுதலை பெறும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று நீதிபதி குறிப்பிட்டார். எவ்வளவு கடுமையான தண்டனை வழங்கினாலும் இதுபோன்ற கத்திக்குத்து சம்பவங்களில் மாண்டு போன இளம் பிள்ளையின் மரணத்திற்கு நியாயம் கிடைப்பதில்லை என்றார் நீதிபதி. ரஷ்யாவில் இணையதள பயன்பாட்டிற்கு புதிய கட்டுப்பாடு. ரஷ்ய அரசால் பயங்கரவாதம் என வகைப்படுத்தப்பட்டுள்ள தகவல்களை இணையத்தில் தேடுவோருக்கு தண்டனை வழங்கும் சட்ட மசோதாவுக்கு அந்நாட்டு நாடாளுமன்றம் நேற்று ஒப்புதல் அளித்தது. ரஷ்யா தான் அண்டை நாடான உக்ரைன் மீது கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் போரை துவங்கியது. இந்த போருக்கு ரஷ்யாவின் பரவலாக எதிர்ப்பு உள்ளது. இதனால் இணைய மற்றும் சமூக வலைதள தணிக்கை அதிகரித்தது. அது தொடர்பாக அதிக வழக்குகள் பதியப்பட்டன. இந்த நிலையில் புதிய இணைய சட்ட மசோதாவை ரஷ்யா கொண்டு வந்தது. சமீபத்தில் கீழ் சபையில் நிறைவேற்றப்பட்ட மசோதா நேற்று மேல் சபையிலும் நிறைவேற்றப்பட்டது. விரைவில் அதிபர் விளாடிமிர் புட்டின் இந்த சட்டத்தில் கையெழுத்திட உள்ளார். இந்த மசோதாவின்படி இணையத்தில் பயங்கரவாதம் என வகைப்படுத்தப்பட்ட தகவல்களை தேடுவோருக்கு ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். ஆனால் ரஷ்யாவில் பயங்கரவாத அமைப்புகள் பட்டியலில் எதிர்க்கட்சிகளையும் சேர்த்துள்ளனர். மறைந்த எதிர்க்கட்சித் தலைவர் அலெக்சி நவால்னியால் துவக்கப்பட்ட ஊழல் எதிர்ப்பு அறக்கட்டளை ஆகியவையும் அரசால் பயங்கரவாத இயக்கமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது.
ஐரோப்பாவில் அரசியல் விளம்பரங்களுக்கு மெட்டா தடை. அமெரிக்காவைச் சேர்ந்த மெட்டா நிறுவனம் சமூக ஊடக தளங்களில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், த்ரெட்ஸ் மற்றும் வாட்ஸ்அப் அரசியல், தேர்தல் மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கான விளம்பரங்களை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் பதிவிட தடை விதிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை தவறான தகவல்களின் பரவல் மற்றும் வெளிநாட்டு சக்திகளால் நடைபெறும் தேர்தல் குறுக்கீடுகளை தடுக்கும் நோக்கத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவாகும். மெட்டாவின் இந்த நடவடிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய கட்டுப்பாடுகளை எதிர்கொள்கிறது. குறிப்பாக தேர்தல் நேரங்களில் தவறான தகவல்களை பரப்பும் முயற்சிகளை தடுக்க யூரோ யூனியன் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்துள்ளது. கடந்த டிசம்பரில் டிக்டாக் செயலியில் பதிவிடப்பட்ட தவறான தகவல் கொண்ட வீடியோவால் ரோமானியாவில் ஒரு தேர்தல் ரத்து செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோனை மீண்டும் சீண்டிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பது தொடர்பில் மக்ரோன் வெளியிட்ட கருத்தை ட்ரம்ப் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வரும் செப்டம்பரில் இடம்பெறவுள்ள ஐநா மாநாட்டில் மக்ரோன் பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரகடனப்படுத்துவார் என நேற்றைய தினம் அறிவித்திருந்தார். இதற்கு உடனடியாகவே பல ஆதரவு மற்றும் எதிர்ப்பு கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் ஜனாதிபதி மக்ரோனின் இந்த கருத்து தொடர்பில் டொனால்டு ட்ரம்ப் தெரிவிக்கையில், அவர் ஒரு நல்ல மனிதர், பிடிக்கும், ஆனால் அவரது அறிக்கை பாரதூரமானது இல்லை, அதனை கணக்கில் கொள்ள தேவையில்லை என தெரிவித்தார். மக்ரோனை ஆரம்பம் முதல் புறங்கையால் தள்ளி வருகிறதும் அவரை கிண்டல் கேலி செய்வதுமாக ட்ரம்ப் நடந்து வருகிறார். முன்னதாக பிரிஜித் மக்ரோனிடம் மக்ரோன் அடிவாங்கி இருந்த சம்பவம் தொடர்பிலும் ட்ரம்ப் கிண்டல் அடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ட்ரோன்களை வேட்டையாட களத்தில் இறங்கிய உக்ரைனின் அசுர இயந்திரம். உக்ரைனின் தொழில்நுட்ப நிறுவனம் குவட்ஸ் உருவாக்கியுள்ள எடி பெர்சர்க் என்ற ரோபோ ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல்களை எதிர்க்கும் புதிய ஆயுதமாக களமிறக்கப்பட்டுள்ளது. சுமார் எழுநூறு கிலோ எடையுள்ள இந்த தரைவழி ரோபோ ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ட்ரோன்களையும் செயலிழக்க செய்யும் திறன் கொண்டது. ட்ரோன்கள் பயன்படுத்தும் ரேடியோ அலைகளை துண்டித்து அவற்றை கட்டுப்பாட்டை இழக்க செய்கிறது. மணிக்கு இருபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் இந்த ரோபோ காயமடைந்த வீரர்களை பாதுகாப்பாக மீட்பதற்கும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு செல்லவும் பயன்படுத்தப்படுகிறது. இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மூலம் இயக்கலாம் என்பதும் சிறப்பு. உக்ரைன் ராணுவம் இதற்கான ஆர்டர்களை வேகமாக அளித்து வருகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவை தூண்டிவிட்டு மூன்றாம் உலகப் போருக்கான ஆபத்தை வரவழைக்க முயற்சி. ரஷ்யாவை தூண்டிவிட்டு மூன்றாம் உலகப் போருக்கான ஆபத்தை வரவழைப்பதுடன் விளாடிமிர் புட்டினுக்கு எதிராக ஜனாதிபதி ட்ரம்பையும் தூண்டிவிட பிரித்தானியா முயல்வதாக அந்த நாடு குற்றம் சாட்டியுள்ளது. ரஷ்ய உளவுத்துறை தலைவரும் ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சிலின் முன்னாள் தலைவருமான நிக்கோலாய் பட்ருஷேவ் என்பவரே பிரித்தானியாவுக்கு எதிராக தற்போது கருத்து தெரிவித்துள்ளார்.
பால்டிக் கடலில் உக்ரைனுடன் சேர்ந்து பிரித்தானியாவும் ரஷ்ய எதிர்ப்பு ஆத்திரமூட்டல்களை முன்னெடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க போர்க்கப்பல் மீது போலி ரஷ்ய டார்பிடோ தாக்குதல் சம்பவம் இதன் ஒரு பகுதி எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சோவியத் காலத்தில் தயாரிக்கப்பட்ட டார்பிடோவை பிரித்தானியாவுக்கு உக்ரைன் அளித்துள்ள ஆதாரம் தங்களிடம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அமெரிக்க உறவை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் பிரித்தானியாவும் களமிறங்கியுள்ளதாக குற்றம் சாட்டும் அவர், உக்ரைனுக்கு முழு அளவிலான இராணுவ உதவியை தொடர அமெரிக்காவை சமாதானப்படுத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நேட்டோவின் தற்போதைய நடவடிக்கைகள் அனைத்தும் ரஷ்யாவுக்கு எதிரான முழுவீச்சிலான போருக்கான ஒத்திகை என்றே அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா ஒருபோதும் போரை நாடுவதில்லை என குறிப்பிட்டுள்ள நிக்கோலாய், ஆனால் அதன் தேசிய நலன்களையும் அதன் குடிமக்களின் பாதுகாப்பையும் கிடைக்கக்கூடிய எல்லா வழிகளிலும் பாதுகாக்கும் என்றார். ரஷ்யாவின் அணுபாயுத கவசம் எங்களது நாட்டின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டிற்கு சிறந்த உத்தரவாதம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பயங்கர குற்றவாளிகளை உச்சகட்ட பாதுகாப்பு சிறைக்கு மாற்றிய பிரான்ஸ். பிரான்ஸ் அரசு பயங்கர போதை கடத்தல் குற்றவாளிகள் சிலரை உச்சகட்ட பாதுகாப்பு சிறை ஒன்றுக்கு மாற்றியுள்ளது. நாட்டில் உள்ள பயங்கர குற்றவாளிகளில் பதினேழு போதை கடத்தல் குற்றவாளிகள் உச்சகட்ட பாதுகாப்பு சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளார்கள் என நீதித்துறை அமைச்சரான ஜெரால்ட் டார்மனின் தெரிவித்துள்ளார். அதாவது இந்த குற்றவாளிகள் சிறையில் இருந்தாலும் தங்கள் பண பலத்தை பயன்படுத்தி போதை கடத்தல் மற்றும் கொலை குற்றங்களை தொடர அவர்களால் முடியும். ஆக புதிய சிறையில் அவர்கள் தங்களை காண வருபவர்களை தொட முடியாத வகையில் குற்றவாளிக்கும் அவரை காண வருபவர்களுக்கும் இடையில் கண்ணாடி திரை அமைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் எந்த பொருட்களையும் மறைத்து வைத்து சிறைக்குள் கொண்டு வர முடியாத வகையில் விமான நிலையங்களில் உள்ளது போல ஸ்கேனர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவில் மூன்று நாட்களுக்கு துக்கம் அனுசரிப்பு. ரஷ்யாவில் விமானம் விபத்துக்குள்ளாகி நாற்பத்தெட்டு பேர் பலியானதால் அந்த நாட்டின் கிழக்கு மாகாணங்களில் மூன்று நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் டிண்டா விமான நிலையத்தை நோக்கி ஐந்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி இரண்டு பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்களுடன் பயணித்த அங்காரா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் ஒன்று நேற்று அங்குள்ள வனப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் அந்த விமானத்தில் பயணித்த நாற்பத்தெட்டு பேரும் பலியானதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் விபத்தில் பலியானோருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அமூர் ஒப்லாஸ்ட் மற்றும் கபரோஸ்க் ஆகிய மாகாணங்களில் துக்கம் அனுசரிக்கப்பட்டு அந்நாட்டின் கொடி அரைக்கம்பத்தில் பறக்க விடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.